வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளின் 10வது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது. ஸோ இந்த வீடியோவை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்துங்க. அதாவது கனடாவை சேர்ந்தவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க, ஏனையவர்களுக்கு இது உண்மையிலேயே பிரயோசனமாக இருக்காது. மேலும் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதிலே உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆம் நேர்களே, தொடர்ந்து 10வது வேகன்சி அப்டேட் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பிளம்பருக்கான வேகன்சியாக தான் இருக்குது. ஹாட் டாப் சர்வீஸருக்கான வேகன்சி. நிறுவனத்தினுடைய பெயர் ஹொட்டப்ஸ் கலூர் எனப்படுகின்ற நிறுவனம் தான் இந்த வேகன்சியை கோரி இருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வேலை இருக்கின்றது. வேலை லொகேஷன் வந்து மாறுபடக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். அதாவது டிராவல் பண்ணி தான் நீங்க வேலை செய்ய வேண்டி வரும். சம்பளத்தை பொறுத்தவரையில மணித்தியாலத்திற்கு $34.62 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. எந்த ஒரு கல்வி தகுதியும் கோரப்படவில்லை. 2 தொடக்கம் 3 வருட எக்ஸ்பீரியன்ஸ் அவசியமானதாக இருக்கும். ஸோ டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன், அதில் ஒரு பாருங்க. என்ன இந்த வேலை வந்து வித்தியாசமான சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு அதில் இருக்கும். அதற்கு படிச்சு பார்த்து செட் ஆகும் அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ணுங்க. ஆனால் கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. ஏனையவர்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி ஜூன் 11, 2025. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் chris@hottubsgalore.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நேயர்கள் அப்ளை பண்ணிக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேயர்களே. அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு இந்த சேனல் தொடர்பான விவரங்களையும் வாட்ஸ்அப் குரூப் தொடர்பான விவரங்களையும் அனுப்பி வையுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.